உங்கள் வீட்டில் காமதேனுவை வைத்து வழிபடுவதன் மூலம் மகாலட்சுமியின் முழுமையான அருளை பெற்று மகிழ்ச்சி பொங்கலாம். பூஜை அறையில் காமதேனுவின் படமோ அல்லது சிலையோ இருப்பது Lakshmi கடாட்சத்தையும் 30 முக்கோடி தேவர்களின் ஆசிர்வாதத்தையும் தரும். வழிபாட்டு முறை: வெள்ளிக்கிழமை காலை சுத்தமாக குளித்து பூஜை அறையை அலங்கரிக்கவும். காமதேனு படம் அல்லது சிலையை வைத்து, சிலையாக இருந்தால் அபிஷேகம் செய்து சந்தனம் குங்குமம் இட்டு வாசனை நிறைந்த பூக்களால் அலங்கரிக்கவும். படமாக இருந்தால் துடைத்து பொட்டு வைக்கவும். ஒரு தாம்பூலத் தட்டில் மஞ்சள், சந்தனம், குங்குமம் மூன்றையும் சிறிதளவு போட்டு தண்ணீர் ஊற்றி லேசாக கரைக்கவும். காமதேனு சிலையை இந்த தண்ணீரின் நடுவே வைக்கவும். படமாக இருந்தால் படத்தை சுவரில் சாய்த்து வைத்து அதற்கு முன் இந்த தட்டை வைக்கவும். சிலை அல்லது படத்திற்கு முன்பாக ஒரு வெண்தாமரையை வைக்கவும். கையில் வாசனை நிறைந்த தாழம்பூ குங்குமத்தை எடுத்துக்கொண்டு 108 முறை ஸ்ரீ காமதேனு நமஹ என்ற மந்திரத்தை சொல்லி கையில் வைத்திருக்கும் குங்குமத்தை வெண்தாமரையில் போடவும். மந்திர உச்சாடனை முடிந்ததும் கற்பூர ஆரத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்யவும். மறுநாள் காலை காமதேனுவை தட்டிலிருந்து எடுத்து பூஜை அறையில் வைத்துவிட்டு தட்டிலுள்ள தண்ணீரை கால்படாத இடத்தில் ஊற்றிவிடவும். தாமரை பூவின் நடுவே உள்ள குங்குமத்தை தனியாக ஒரு டப்பாவில் எடுத்து வைத்துக் கொள்ளவும். பெண்கள் தினம்தோறும் இந்த குங்குமத்தை நெற்றியில் இட்டுக்கொண்டால் Lakshmi கடாட்சம் பெருகி பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும், வறுமை நீங்கும். இந்த எளிய பூஜையை வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அல்லது குறைந்தபட்சம் மாதத்திற்கு ஒரு முறையாவது செய்வது குடும்பத்தில் சுபிட்சத்தை உண்டாக்கும். வெண்தாமரை பூ இந்த பூஜைக்கு மிக முக்கியம். நம்பிக்கையுடன் இந்த பூஜையை செய்து பலனடையலாம்.